அப்ப என்ன அர்த்தம் இதோ எங்க தாய்ப்பொடி உங்களிடத்தில் வந்து இருக்கிறார் கட்சியை கேட்பதை நாம் தொடர்ச்சியாக காக்க வேண்டும் இந்த மலையை காத்தால் மட்டும்தான் நமக்கான விடுதலை நாம் தான் போராடி பெற வேண்டும் நம்முடைய மூச்சு நமக்கான உணவை நாமே உண்பது போல நமக்கான சேவைகளை நாமே பெறுவது போல நமக்கான உரிமைகளை நாமே போராடி பெறுவதுதான் இந்த மக்களை நாம் உயிர்க்கின்ற பேசுகின்ற நாம் உங்களை வலிமையான நேரம் <laughs>